ஆனந்த் எல்ராய் டைரக்ஷன்ல தனுஷ், கீர்த்தி சனோன், பிரகாஷ் ராஜ், டோட்டோராய் சௌத்ரி நடிப்புல வெளியாயிருக்கிற தேரே இஷ்க் மே படம் எப்படி இருக்கும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். டெல்லி பல்கலைக்கழகத்துல வன்முறை குணம், அடிதடி, போலீஸ் கேஸ் என்ன அடாவடி ஸ்டண்டா இருக்கும் தனுஷ அங்க வன்முறையை மாற்ற நினைக்கும் சப்ஜெக்ட்ல PhD ஆராய்ச்சி செய்யும் கீர்த்தி சனோன் காதலிக்கிறாங்க. IAS ஆபீசரான கீர்த்தியோட அப்பா தனுஷ அவமானப்படுத்துறாரு. என்ன மாதிரி நீ உயர் பதவிக்கு வா, அப்புறம் பேசலாம் அப்படின்னு திருப்பி அனுப்பிடுறாரு. கஷ்டப்பட்டு IAS முதல் நிலை தேர்வுல பாஸ் ஆகி காதலி கீர்த்தி சனோனை பார்க்க வராரு தனுஷ். ஆனா அங்க கீர்த்திக்கு திருமண ஏற்பாடு நடந்துட்டு வருது. அதுக்கப்புறம் தனுஷ் என்ன முடிவெடுத்தாரு? பிற்காலத்துல இந்திய விமானப்படையில பைலட்டா இருக்கும் தனுஷ கீர்த்தி ஏன் தேடி போனாங்க? போர் சூழல்ல தனுஷ் கீர்த்தியோட வாழ்க்கை எப்படி மாறுச்சு, அவங்களோட பார்வையில காதல் எப்படிப்பட்டது அப்படிங்கறத சொல்லும் படமே தேரே இஷ்க் மே படங்க. இந்த படத்தோட டைரக்டர் தனுஷ் நடிச்ச ராஞ்சனாங்கிற ஹிந்தி படத்தை டைரக்ட் பண்ணவரும் கூட. தேரே இஷ்க் மே ஹிந்தி படம் அப்படின்னாலுமே அதை தமிழ்லயும் டப்பாகி வெளியே வந்திருக்கு. காஷ்மீர்ல இந்திய விமானப்படை பைலட்டாக இருக்கும் தனுஷ் மீது அவரோட கோபம் வேறு சில விஷயங்கள் காரணமாக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படுது. அவர் சரியான மனநிலையில தான் இருக்காரு அப்படின்னு விசாரிச்சு சர்டிபிகேட் கொடுக்கும் வேலை டில்லியில இருக்கும் கீர்த்தி சனோனுக்கு அது போகுது. கர்ப்பிணியான குடிக்க கடுமையான கீர்த்தி சனோனுக்கு பழைய விஷயங்கள்லாம் நினைவுக்கு வருது. தனுஷ் சம்பந்தப்பட்ட காதல் பிளாஷ்பேக்ல போகுது. அதுல காதல் சிக்கல்கள், பிரச்சனை எல்லாமே பேசப்படுது. உடனே அவர் காஷ்மீருக்கு புறப்பட்டு போய் தனுஷா சந்திக்கிறாங்க. அடுத்த நடக்கும் விஷயங்களை உணர்வுபூர்வமா கொண்டு போறாங்க. படம் ஆரம்பிச்ச சில நிமிடத்திலேயே தெரிஞ்சிருது இது வழக்கமான கலர்ஃபுல் காதல் கதை தான், காமெடி கதை இல்ல அப்படிங்கறதையும் உணர்ச்சி பூர்வமான இன்னும் சொல்ல போனா இலக்கணத்துல மீறின காதல் கதை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. காரணம், திருமணமாகி வயிற்றுல குழந்தையோட இருக்கும் ஹீரோயின் காதலனை தேடி போறாங்க. கோபக்கார கல்லூரி மாணவன், குறும்புக்கார காதலன், காதல தோல்வியடைந்த இளைஞன், உணர்ச்சிகரமான விமானப்படை பைலட் என பல்வேறு படிகள்ல நடிச்சிருக்காரு தனுஷ். துருதுருப்பான காட்சிகளை விட உணர்ச்சி பூர்வமான காட்சிகள்ல மிரட்டி எடுத்திருக்காரு. காதல் தோல்வி, காதலியை மீண்டும் பாக்குற இடங்கள்ல நான் தேசிய விருது வாங்கிய நடிகன் அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்காரு. பல இடங்கள்ல உணர்ச்சி கொதிப்புல கலக்கியும் இருக்காரு. தனுஷ் சம்பந்தப்பட்ட காசி நகர் சீன்கள், அங்க அவருக்கு நடக்கிற விஷயங்கள், ஒரு புரோகிதர் பேசும் தத்துவம், அடடா விமானப்படை விஷயங்கள், போர் சூழல், கிளைமேக்ஸ் கொஞ்சம் சினிமாத்தனமா தான் இருக்கு. ஒரு அழுத்தமான காதல் கதைக்கு இந்த கிளைமேக்ஸ் கொஞ்சம் மைனஸா தெரியுது. AR ரஹ்மானோட இசை ஹிந்திக்கு நல்லாவே செட் ஆயிருக்கு. தமிழ்ல அந்த அளவுக்கு ஈர்ப்பு ஏற்படுத்தலாம் தான் சொல்லணும். சீரியஸான காதல் கதைங்கிறனால துள்ளல் பாடல்கள், மெலோடியும் கொஞ்சம் குறைவா இருக்கு. முற்பாதி மெதுவாகவும் பிற்பாதி வேகமாவும் நகர்த்திட்டு போறாங்க. ஆனாலும் பெரும்பாலான கதை தனுஷ் கீர்த்தியை சுத்தியே நடத்திட்டு இருக்கு. படத்தோட நீளம் படத்தோட இன்னொரு மைனஸ்ன்னு சொல்லலாம். இரண்டாம் பாதியில வரும் காதல் சம்பந்தப்பட்ட வசனங்கள், இருவரோட உணர்ச்சி வசப்பட்ட நடிப்பு ஆனந்த் எல்ராய் படம் அப்படின்னு சொல்லாமையே சொல்ல வச்சிருக்கு. UPSC படிப்பு, தேர்வு இதெல்லாமே கொஞ்சம் நாடகத்தனமா தெரியுது. தனுஷை விட சில இடங்கள்ல மிஞ்சி நடிச்சிருக்காங்க ஹீரோயின் கீர்த்தி. காதல் முறிவு இடங்களையும் சரி, மீண்டும் பல ஆண்டுகள் கழிச்சு காதலனை பார்க்கும் இடங்களையும் சரி, அப்புறம் கிளைமேக்ஸ்ல குடிகார கர்ப்பிணி பெண்ணாக தூள் கிளப்பி இருக்காங்க. அவரோட கேரக்டர் பின்னணி, அவரோட செயல்பாடுகள் கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் படத்துக்கு அவரோட நடிப்பு நல்ல பலனை சொல்லலாம். தனுஷ் அப்பாவாக வரும் பிரகாஷ்ராஜ் வழக்கம் போல அவரோட பங்கை நல்லா கொடுத்திருக்காரு. அதே சமயம் ஹீரோயின் அப்பாவாக வரும் டோட்டாராய் சௌத்ரி ஒரு ஸ்டைலிஷான IPS ஆபீசராகவும் பல கேள்விகள் கேட்கும் அப்பாவாகவும் மனசுல நிக்கிறாங்க. விமானப்படை வருபவர் இயல்பை மீறி நடிச்சு கொட்டியிருக்காருன்னே சொல்லலாம். இது காதல் கதை தாங்க, ஆனாலும் வேறு வகையான காதல் கதை. காதலுக்கு ஹீரோ செய்கிற விஷயங்கள், காதலுக்காக ஹீரோயின் எடுக்கிற நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு இந்த படம் பிடிக்கும். இளைஞர்கள் தாராளமா ரசிப்பாங்க. இது என்ன அபத்தம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கொஞ்சம் போர் அடிக்கும். நிறைய குறைகள் கண்ணுக்கு தென்படும். ஹிந்தி படம் அப்படிங்கறனால அந்த ரசிகர்கள் அவங்களோட கலாச்சாரம், அவங்களோட ஸ்டைல்ல இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. அதனால tamil ரசிகர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் அந்நியமா தெரியும். இந்த கதைக்கு விமானப்படை விஷயங்கள், போர் வியூகம், ஏவுகணை இதெல்லாம் சுத்தமா செட் ஆகலன்னு தான் சொல்லணும். அதிலும் கிளைமேக்ஸ் கொஞ்சம் ஒட்டவே இல்லை. ஏன் இவங்க பிரிஞ்சாங்க, ஏன் சேர துடிக்கிறாங்க ஹீரோயின், அது புரிஞ்சா படத்தை நீங்க ரசிக்கலாங்க. இல்ல அப்படின்னா இது என்ன கதை அப்படிங்கிற மனநிலை கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். இன்னொருத்தரோட மனைவி, அதிலும் கர்ப்பிணி மனைவியோட காதல், அவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் இந்தி படத்துக்கு செட் ஆகலாங்க, அவங்களோட கலாச்சாரத்துக்கு செட் ஆகலாம். தமிழில் இப்படிப்பட்ட கதைகள் வரவேற்பு கிடைக்குமாங்கிறது கொஞ்சம் டவுட் தான். ஹீரோயின் கீர்த்தி முற்பாதியில கேஷுவலா சிகரெட் பிடிக்கிறாங்க, பார்ட்டியில சரக்கு அடிக்கிறாங்க, பிற்பாதியில முழு நேரமும் குடிக்கும் நபராக இருந்துட்டு வராங்க. தனுஷோட ரசிகர்கள் எதிர்பார்க்கிற விஷயங்கள், கமர்ஷியல் விஷயங்கள் படத்துல கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ஒரு மாறுபட்ட காதலை தனுஷ் கீர்த்தி சனோன் நடிப்புக்காக ரசிச்சு பாக்குறவங்க தாராளமா பார்க்கலாம். ஆக மொத்தத்துல தேரே இஷ்க் மே படம் ஹிந்தி ரசிகர்களுக்கு பிடிக்குங்க, tamil ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றமா தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.